ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை ஆரம்பிக்கிறேன். கடவுளுக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை கடவுள் தன்னுடைய குழந்தைங்க தினமும் ஒரு ஒரு நிமிஷமும் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. கடவுள் மட்டும் இல்லை, மனிதர்களும் அந்த வார்த்தையை நீங்க அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது எந்த வார்த்தை அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? நீங்கள் கெஸ் பண்ணுங்க, அதை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர். அப்போ தினமும் நாம் அந்த வார்த்தைகளை சொல்லி கடவுள்கிட்ட பேசணும், பிரார்த்தனை செய்யணும். அதை நாம் தொடர்ந்து வாழ்க்கையில் கடைப்பிடிச்சுக்கிட்டே இருந்தா உங்க வாழ்க்கையில பகைமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது, வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. நாம எந்த வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்றோமோ அந்த வார்த்தையோட தன்மை எப்படிப்பட்டதோ அது உங்க வாழ்க்கையில வந்து சேரும். ஒரு ரோட்டில் ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கோங்க, அவரை நீங்க சத்தமா அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டா அவர் வருவார் தானே.
அப்போ நல்லவர் போனா வீட்டுக்கு வர வைக்கலாம். ஒரு மோசமானவர் போனா அவரையும் அழைச்சா அவரும் வருவார். இல்லை, நான் மோசமானவன், உன் குடும்பத்துக்கு வந்து உன்னை நான் கெடுக்க மாட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல போறது இல்லை. ஸோ நல்லவர்களை அழைச்சா நல்லவர்கள் வருவாங்க. நல்லவர்கள் எப்படி வருவார்களோ அதே மாதிரி மோசமானவர்களையும் நீங்க அவங்கள அழைச்சா அவங்களுக்கு கண்டிப்பா வருவாங்க. அதே மாதிரி தான் இந்த வார்த்தைகளை சொல்லி கடவுளை பிரார்த்திக்கும் போதோ, இல்லை கடவுள்கிட்ட பேசும்போதோ, இல்லை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நீங்க இருக்கும் போது இந்த வார்த்தைகளை சொல்லும் போதோ அவ்வளோ ஒரு அற்புத சக்தி உங்களுக்கு பிறக்குது. இது உண்மை. நிறைய கிறிஸ்டின் கோயில்ல இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. அது எல்லா கடவுளும் தன்னுடைய பக்தர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கும் நாம நிச்சயமா செல்வோம். அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்க நம்புறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதை வச்சு நாம 1-2 விஷயங்கள் பேசியும் இருக்கோம். ஆனா மறந்து போன நம்ம மனசுக்கு அடிக்கடி ரிமைண்ட் பண்ணாதான் அந்த வார்த்தைகளை நாம தொடர்ந்து பயன்படுத்த முடியும். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணாதவங்க மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க, அது என்ன வார்த்தை. அப்போ இதை நம்ம தொடர்ந்து கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் சாதிக்கணுமோ, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எந்த அமைதி தேவைப்படுமோ, எந்த நிம்மதி தேவைப்படுமோ, அது அத்தனை விஷயங்களும் அந்த வார்த்தைகளை சொல்வதினால் நீங்கள் பெறலாம். கடவுளோட அற்புத சக்தியை நீங்க நிச்சயமா அடையலாம். இது பெரிய மந்திரம், புரியாத லாங்குவேஜ்ல எல்லாம் இல்லை, ஒரு சாதாரண வார்த்தைகள். ஆனா இது இப்போ நிறைய மனுஷங்களுக்கு இல்லை. அது கடவுள்கிட்டையும் சொல்றது இல்லை, சக மனுஷங்க கிட்டையும் அதை சொல்றது இல்லை. நான் இவ்வளோ தூரம் உதவிகள் செஞ்சனே, ஒரு வார்த்தை சொன்னா என்ன அப்படின்னு மனிதர்களும் எதிர்பார்க்கறாங்க.
அந்த வார்த்தைகளை சொல்ல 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 நம்ம மனசுல ஒரு அமைதி ஏற்படுதுன்னு ஒரு ஆராய்ச்சியை சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்க தினமும் கடவுளை நினைக்கும் போதெல்லாம் அந்த வார்த்தைகளை வச்சு நீங்க ஆரம்பிங்க. அதே மாதிரி எந்தெந்த மனிதர்கள்ட்ட என்னென்ன விஷயங்களை நீங்க பெறுறீங்களோ அவங்களுக்கு பதிலா நீங்க காசு இல்லை வேற பொருளா கொடுக்கறத விட இந்த வார்த்தையும் சேர்த்து சொல்லி பாருங்க. அவங்க வாழ்க்கையில உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை அவங்க மனசுல அந்த ஒரு சந்தோஷம் அது உங்களுக்கு திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த வாழ்க வளமுடன் சொல்லி எல்லா வீட்லையும் எழுதுவாங்க. அது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஒருத்தங்க கிட்ட கேட்டேன், எதுக்குங்க இந்த வார்த்தை எழுதியிருக்காங்க அப்படின்னா, தம்பி இப்போ நீ அந்த வீட்டை அந்த வார்த்தையை படி அப்படின்னாருங்க. வாழ்க வளமுடன். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? ஆ தெரியுங்க. என்னன்னா ஒரு விஷ் பண்றதுக்கு சமம். இப்போ அந்த வார்த்தையை நீங்க படிக்கிறதால அந்த வீட்டை நீங்க படிக்கும்போது உங்களுக்கே தெரியாம நீங்க வாழ்த்துறீங்க. ஸோ உங்க செஞ்ச புண்ணியம் அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் போய் சேருது. அது மூலமா உங்களுக்கும் நல்லது நடக்குது, அவங்களுக்கும் நல்லது நடக்குது. ஸோ வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குதுன்றத நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னோட சார் சொன்னது தான் ஞாபகம் வருது. வார்த்தைகளை மட்டும் சரியா பயன்படுத்தணும். எந்தெந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதுவே நாம் ஆகிடுறோம். நிறைய மனிதர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு கவலை இருக்குது. எனக்கே சில நேரத்தில் அன்பே சாயில பிரச்சனைகளை பற்றி பேசும்போது அந்த வார்த்தையை நான் தொடர்ந்து பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, கஷ்டன்ற வார்த்தையும் நெகட்டிவ் தான், பிரச்சனைன்ற ஒரு வார்த்தையும் நெகட்டிவ் தான். அப்போ நான் எந்த வார்த்தையை சொல்லி நான் ஆரம்பிக்கிறது இப்போ வரைக்கும் நான் சாயப்பாட்டு கேட்குறேன், அவர் பதில் சொல்லலை. நீ இதை வார்த்தை சொல்லிதானே ஆகணும். முல்லை முள்ளால தான் எடுக்கணும், முல்லை பூவால் எடுக்க முடியாதுல்ல. அப்போ முள்ளுக்கு ஏற்ற ஆயுதம் என்னவோ அதனால வச்சுதான் எடுக்க முடியும். முல்லை என்ன எடுக்கலாம்? ஊசியால் எடுக்கலாம், இல்லை முள்ளால் எடுக்கலாம், இல்லை எது ஷார்ப்பாக இருக்குதோ அதால தான் அதை எடுக்க முடியும். மென்மையான ஒரு பொருளை வச்சு அதை எடுக்க முடியாது, ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
அப்போ நாம் சில வார்த்தைகள் சொல்லும்போது அந்த வார்த்தைகளை சொல்லாமல் அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம கொடுக்க முடியாது. அதனால தான் எனக்கு டைட்டில் போடும்போது கூட ரொம்ப ஃபீல் ஆகும். எப்போ பார்த்தாலும் துன்பம், பிரச்சனை, கண்ணீர், அந்த கண்ணீரை துடைக்க நான் வருகிறேன். வேற என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு தெரியல. ஆடியோவை கூட 5 மணி நேரத்துக்கு பேசிடலாம், ஆனால் இந்த டைட்டில் இருக்கே, டைட்டிலு. ஆனால் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் டைட்டில் பிரச்சனையே இல்லை. எப்பயுமே வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம்தான். அது மாதிரி அடுத்த 2 ஆடியோஸ்க்கும் அது மாதிரி வச்சிடலாமான்னு கூட பார்க்குறேன். ஏதாவது ஒரு ஆடியோ, பகல் 12 மணி ஆடியோவுக்கு ஒரு பர்மனன்ட் டைட்டில், நைட்டு ஒரு ஆடியோவுக்கு ஒரு பர்மனன்ட் டைட்டில், அது மாதிரி. அதனால தான் சில இடத்துல நாம் அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுகிறோம். பட் அதுக்கு அந்த அந்த ஆடியோ கொடுத்ததுக்கப்புறம் அந்த வார்த்தைகளுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த ஆடியோ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். ஒரு ஒரு ஆடியோவும் கொடுக்கும்போதும் எனக்கு ரொம்ப கொடுக்குற ஆடியோ ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஆடியோ இந்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம்தான். அதில் எந்த டயர்டும் இருக்காது. ஆனால் மற்ற 2 ஆடியோ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய டயர்ட்னஸ் எனக்குள்ளே இருக்கும். ஏன்னா அந்த நெகட்டிவை பற்றி நான் பேசும்போது அந்த நெகட்டிவிட்டி என்ன ரொம்ப ப்ரெஷர் ஆக்குது. அப்போது ஒரு 20 நிமிஷம் கொடுக்குற ஆடியோவில் நான் எத்தனை நெகட்டிவ் வார்த்தைகளை அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கன்றத முடிஞ்சால் நீங்கள் கவுண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். உங்கள் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் துன்பப்படக்கூடாது, உங்கள் பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக சாயப்பா தீர்ப்பார். அப்போ பிரச்சனை, கஷ்டம், துன்பம், இதை ஏன் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்? வேற வழி இல்லை. அப்போ அந்த வார்த்தைகளை நான் திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த நெகட்டிவிட்டி என்னை பிடிச்சி ஒரு 15 நிமிஷத்துக்கு தள்ளி விடுது. வேகமாக பிடிச்சி தள்ளி விட்டா என்ன டயர்டாகுமோ அதே மாதிரி அன்பே சாயில் ஆடியோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் டயர்டாகி அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சு அதுக்கப்புறம் தான் எனக்கு நார்மல் இடத்துக்கு நான் வரேன். இது இப்போ மட்டும் இல்லை, 2019 கொஞ்ச நாளைக்கு அப்புறம், அதாவது 2020 கூட சொல்லலாம். ஏன்னா 2019 கூட என்னோடய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோடய வாய்ஸா அப்படின்ற மாதிரி இருக்கும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஆனால் 2020க்கு மேலே தான் அந்த பேச்சு, அந்த ஒரு எமோஷ்னல் டாக்கு. அதுக்கு 2019 அப்படின்னா நம்ம எல்லாரும் அப்போ தான் புதுசாக உட்காடுறோம், பழகுறோம். ஒரு புதுசாக ஒரு காலேஜில் ஸ்கூலில் போனால் ரொம்ப டீசெண்டாக நடந்து போகல. பக்கத்தில் அப்படிங்களா, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர், நாங்கள் எந்த ஊர், அடுத்த ஒரு மாதம் கழிச்சு என்னடா மச்சான் அப்படின்ற மாதிரி ஒரு கேஷுவல் டாக் போகும்ல, அது மாதிரி. அப்போ ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியாக ரொம்ப சாஃப்டாக. அப்போ 2020க்குள்ளே ஆச்சு நம்ம குடும்பம், நம்ம குடும்பம்.
நம்ம குடும்பத்தில் எந்த பாராபட்சம் எல்லாம் என்ன கோபம் இருக்குதோ அதை பேசு, எவ்வளோ புகழ்ந்து பேசணுமோ பேசு. அதே மாதிரி என்னென்ன தப்புகள் நடக்குதோ அதையும் நீ பேசு அப்படின்னு ஒரு உரிமை நமக்கு அது கிடைச்சிருக்குது. இன்னைக்கு கூட ஒரு சாய்ராம் வந்து காலையில், சாரி நேற்று என்கிட்ட சொன்னாங்க, 1ஆம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமை வருது, நான் மௌன விரதம் இருக்கலாமா? மௌன விரதம் இருக்கலாமே அப்படின்னு. எனக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம மௌன விரதம் இருக்க சொல்லவே இல்லை. நம்ம என்ன சொன்னோம், ஒன்று ஃபஸ்ட்டு மாதத்தில் மொத தேர்ஸ்டே ஆர் மொத சண்டே எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஏம்மா என்னையும் சேர்த்து குழப்பி உங்களையும் குழப்பி எப்படிம்மா? இப்போ அவங்க என்ன கோச்சிக்கிறாங்களா? இல்லை, நம்ம குடும்பத்தில் நம்ம உரிமையாக பேசுகிறோம். அந்த உரிமை தான் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போது நான் அந்த 12 மணி ஆடியோவும் 8 மணி ஆடியோவும் நான் ஏன் அவ்வளோ டயர்ட் ஆகுறேன்னா, அந்த வார்த்தைகள் அதுக்கு திரும்ப திரும்ப உச்சரிக்கும் போது அது நம்மளை நோக்கி வருது. அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு, சாயப்பா இதெல்லாம் சொல்லி தானே பேசணும் அப்படின்னு ஒரு நிலை வரும்போது தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டுட்டு போகுது. நீ கூப்பிட்டா வந்த அப்படின்ற மாதிரி. அப்புறம் சரி நான் கூப்பிட்டேன் நீ வந்த, இப்போ நீ தயவு செய்து கொஞ்சம் போறீங்களா அப்படின்னா அது போயிடுது. சரி இவன் விருப்பப்பட்டு கூப்பிடல, ஏதோ நம்மளை பற்றி பேசுறதுக்காக கூப்பிட்டான், அதனால வந்தோம், இப்போ நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டா அதனால நம்ம போகிறோம் அப்படின்னு அது போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அப்போது அன்பே சாயில ஒரு கம்ப்ளீட்டாக கடவுளை பற்றியும் நம்மளை பற்றியும் பேசுறதுக்கே எவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷர். ஏன்னா நம்ம அந்த நெகட்டிவிட்டியை பற்றி பேசும்போது எவ்வளோ பெரிய ப்ரெஷர் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம நெகட்டிவாக பேசுனா என்ன ஆகும்? வாழ்க்கை என்ன ஆகும்? சுருங்கிடும். அப்போ வாழ்க்கை என்னைக்கும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம சந்தோஷம் என்னைக்கும் விரிவடையணும், அமைதி விரிவடையணும், நிம்மதி விரிவடையணும். அப்போதான் நமக்கு ஃப்ரீ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சின்னோண்டு ரூமில் இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஹாலில் காத்தோட்டமாக இருக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா பெரிய ரூம்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது, கொஞ்சம் காத்தோட்டம் வரும். சின்ன ரூமு அதில் அடைஞ்சு கிடக்க முடியல, ஜன்னல் இல்லை. அப்போ சுருகக்கூடாது. எப்படி பண்ணணும்? வாழ்க்கை போக போக விரிவடையணும், எல்லையில்லா விரிவடையணும், கவுண்டே இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழணும்னா இந்த மாதிரி நெகட்டிவிட்டியான வார்த்தைகளை என்னைக்கும் பேசக்கூடாது. அதனால என்னென்ன வார்த்தைகள் பேசுகிறோமோ அதை நம்ம தொடர்ந்து நினைக்கணும். நினைக்க நினைக்க தான் அந்த வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த முடியும். ஏன்னா வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குது. இதை ஏன் அழுத்தம் திருத்தமாக நான் பல இடத்துல சொல்கிறேன்னா, அதை நீங்கள் முழுவதும் நம்பணும் அண்டு உணரணும் அண்ட் அதன்படி நடக்கணும். ஸோ விளையாட்டுக்கு கூட அந்த வார்த்தைகள் சொல்லக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்களை கூட அன்பா கூப்பிடல. காலையில் அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களை எப்படி கூப்பிடுவீங்க? கோபமாக கூப்பிடும்போது சில வார்த்தைகள் வரும் இல்லையா? அந்த வார்த்தைகள் கூப்பிட வேண்டாம். ஏன் கடவுளோட பேரை வைக்கிறோன்னா, கடவுளோட நாமத்தின்படி நம்ம வாழணும் தான். இப்போ சந்தோஷனா ஏதோ ஒரு பாசிட்டிவான வார்த்தையாக இருக்கலாம், இல்லை ஒரு கடவுள் பேர் கொண்ட வார்த்தைகளாக இருக்கலாம். சரி, முருகன் அப்படின்னா கடவுள் பேர், சரஸ்வதி அப்படின்னா கடவுள் பேர், முத்துமாரி அப்படின்னா கடவுள் பேர், முத்துரத்தினோ அப்படின்னா கடவுள் பேர், நாகவல்லி அப்படின்னா கடவுள் பேர். எல்லாம் அன்பே சாய் குடும்பத்து பேரை வருது பாருங்க. அங்கமுத்து அப்படின்னா கடவுள் பேர், பிரகாஷ் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ், பிரகாஷ்னா I think பிரகாசம், பிரைட்னஸ் அப்படி. ஏன் அப்போ வந்து பேரை ஏன் நம்ம வந்து இப்போ பிரகாஷ்க்கு பிரகாசம், பிரகாசமாக இருக்கிறதால பிரகாஷ், ஓகே. ஏன் நெகட்டிவாக பேர் யாரும் வைக்கல? அப்போ கூப்பிடுறது கூட ஒன்று கடவுள் பேரை சொல்லி அழைக்கணும், இல்லை பாசிட்டிவிட்டியாக கூப்பிடணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், பிரகாஷ் அப்படின்ற ஒரு ஃபுல் நேமுக்கு பிரான்னு சொல்கிறோம், வித்தவுட் மீனிங். ஏதாவது ஒன்று என்ன ஷார்ட்டாக போடணுமோ அது ஷார்ட். இப்போ விஷ்ணு அப்படின்னு கூப்பிட்ற பேரில் எல்லாரும் என்ன கூப்பிடுவாங்கன்னா விச்சுன்னு கூப்பிடுவாங்க. விஷ்ணுன்றது கடவுளோட பேர், விஷ்ணுவர்தன் அப்படின்றது கடவுளோட பேர். ஆனால் விஷ்ணுவர்தன் என்ன ஆனாரு, விச்சு ஆயிட்டார். இப்போ விச்சுன்னு என்ன அர்த்தம் யாருக்கும் தெரியாது. ஸோ எல்லாமே ஷார்ட், எல்லாமே ஷார்ட். ஸோ ஏன் ஷார்ட் ஆகுறோம், வாழ்க்கை ஏன் ஷார்ட் ஆகுதுன்னா எல்லாமே ஷார்ட் கொண்டு போவோம். கடவுள் பேரை சொல்லி முழுசாக யாரும் கூப்பிடல. எனக்கு சந்தோஷம் அப்படின்னா என்னை கூப்பிட்றத சாண்ட்டுன்னு கூப்பிடுவாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்தது. சாண்ட் நமக்குன்னு ஒரு தனி ஸ்டைல். நம்ம ஃபேஸ்புக் ஐடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாயப்பாலாம் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணும்போது சாண்ட் ரெமோ அப்படிதான் பேர். அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நான் இருந்திருப்பேன் அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த முழு பேரை சொல்லி கூப்பிடும்போது தான் அதில் ஒரு, ஆனால் பேருக்கு அர்த்தம் இருக்குது. நம்ம அடிக்கடி சொல்லும்போது அந்த தாட்டு நமக்குள்ளே வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். அப்போது நேமை ஷார்ட் பண்ணிட்டா என்ன ஆகும், எல்லாமே ஷார்ட்டாக போயிடும். அதனால தான் திரும்பி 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 அந்த வார்த்தைகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆடியோ முடிக்க வேண்டிய நேரம். ஸோ என்ன வார்த்தை கமெண்ட் பண்ணீங்களா?
பிரார்த்தனையோட பலமான வார்த்தை, நம்ம வாழ்க்கையில அத்தனையும் கொடுக்கக்கூடிய வார்த்தை, சிறப்பான வார்த்தை, உங்க வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற வார்த்தை. சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்ற அந்த வார்த்தை பேர் நன்றி. ரொம்ப சிம்பிளான வேர்டு இல்லை, பெரிய சான்ஸ்கிரிட் வேர்டெலாம் ஒன்றும் இல்லைல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்கிற வார்த்தை தானே நன்றி. அந்த நன்றியோட இருக்கணும். கடவுளுக்கும் நன்றியோட இருக்கணும், இயற்கைக்கும் நன்றியோட இருக்கணும், மனிதர்களுக்கும் நன்றியோட இருக்கணும். ஒரு இடத்துல இருந்து ஒரு கால் டாக்ஸியில் போறீங்க, உங்களை பத்திரமா கொண்டு போய் இறக்கி விடுறாரு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது அவர்கிட்ட வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு 200 250 அப்படி கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படியே கொடுத்துட்டு முகத்தை கூட பார்க்காம வரவங்க நிறைய பேர். கொடுத்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னால் ஏதாவது நம்ம சொத்துக்கு எது இழந்துடுவோமா என்ன? அப்போ நீங்கள் தேங்க்ஸ்ன்னு சொன்னால் உங்கள் சொத்து அதிகரிக்கும். எங்க? சொர்க்கத்தில். அந்த சொர்க்கத்தில் தான் புண்ணிய கணக்கு இருக்குது. அந்த புண்ணிய கணக்கில் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் உங்களுக்கு சொத்தா அசைட்டாக போய் சேரும். அப்போ அந்த வார்த்தைகளை சொல்லும்போது உங்களுக்கு புண்ணியம். அதே மாதிரி ஒரு கடைக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு பொருள் 1 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் 1 லேக்குக்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒரு thanks. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்ஸில் நம்ம போனால் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாடர்ன் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம thanks பண்ணுவோம். அதே ஒரு கீரைக்கார அம்மா கிட்ட போயிட்டு கீரை வாங்கிட்டு அந்த அம்மாவை கேவலமாக திட்டிட்டு ரொம்ப கேவலமாக பார்கெயின் பண்ணிட்டு பெரிய சாதிச்ச மாதிரி நம்ம வரமே, அது தப்பு தானே? பார்கெயின் பண்ணுறது கூட ஒத்துக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா ஏமாறக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். அதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஏமாறக்கூடாது. நம்ம பிரியப்பட்டு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், ஆனால் ஏமாறக்கூடாது. எங்கேயாவது நான் ஆட்டோவில் போனால் கூட ஃபஸ்ட்டு அவங்க 250 ரூபா கொடுங்க சார், நான் 200 ரூபா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. இல்லை சார் 250, இல்லை இல்லை 200னா வா, இல்லாட்டி வேண்டாம். ஆனால் அந்த இறங்குனதுக்கப்புறம் நான் 250 ரூபா கொடுத்துருவேன். ஏன்னா சம்திங் நான் கொடுத்துட்டா எனக்கு சந்தோஷம், ஆனால் நீ என்னை ஏமாத்திடக்கூடாது. அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அப்போ நீங்கள் பார்கெயின் பண்ணாலும் நியாயமாக உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சதுன்னா பார்கெயின் பண்ணணும். அப்படியே குருட்டு தனத்தில் கேட்கக்கூடாது. ஒரு கீரை கட்டு 10 ரூபா அப்படின்னா கடையில், பெரிய கடையில் போனால் பார்கெயின் பண்ண மாட்டோம். அதே ரோட்டில் ஒரு பாட்டி வித்துட்டு இருந்துச்சுன்னா ஒரு கட்டா ரெண்டு கட்டான்னு கேட்போம். ஏம்மா ஒரு கட்டு தான், ரெண்டு கட்டு கொடுத்தா கூட, இல்லாட்டி வேண்டாம். ஆனால் கடையில் போய் என்ன பண்ணுவோம், 20 ரூபாய்க்கு ஒரு கீரை இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த பாட்டிமாட்ட அதே கீரை இந்த பாட்டிமா வச்சு விற்றுட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பாட்டிமா ரோட்டில் உட்காந்து விற்கிது, அவன் கடையில் ஏசி போட்டு விற்றுட்ருக்கான். இந்த பாட்டிமா ஏன் கம்மியாக விற்கிது அப்படின்னா, அந்த பாட்டிமாவுக்கு வாடகை கொடுக்க எதுவும் கொடுக்க வேண்டாம், அவன் நியாயமாக தான் விற்கிறான். ஏன்னா அவனுக்கு ஏசி இருக்குது, ஆளுங்களுக்கு சம்பளம் எல்லாமே கொடுக்கணும். அது அவனோட ஓவர் ரேட்டு, பாட்டியோட ஓவர் ரேட் இவ்வளோ. ஆனால் அங்கே கொடுக்குற காசை கூட நம்ம வந்து இது நான் இந்த பாட்டிக்கிட்ட என்ன பண்ணுவோம், 2 கட்டா 3 கட்டா ஒரு கட்டா அப்படின்னு. அப்போது அந்த பாட்டிக்கிட்ட பேசி ஓகேம்மா இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி, ரொம்ப தேங்க்ஸ்மா நல்லா இருக்கு கீரை அப்படின்னு ஒரு பாராட்டுறதுல என்ன இருக்கு? அதில் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியே இருக்கு. எல்லா மனிதர்கள்கிட்டையும் அந்த நன்றியை நாம் சொல்லணும். இயற்கை கிட்டையும் நன்றிகளை சொல்லணும். சாப்பாடு கொடுக்கும் போதும் கடவுளுக்கு நன்றிகளை சொல்லணும். ஏன் அந்த சாப்பாட்டுக்கு கூட நன்றிகள் சொல்லலாம். ஒரு தோசை சுட்டா கூட இது என்னுடைய உயிருக்கு ஒரு மருந்து. ஏன்னா சாப்பிடாம இருக்க முடியாது. நம்ம இன்னும் காற்றை சுவாசிச்சு நாமெல்லாம் உயிர் வாழ முடியாது. ஏன்னா காற்றை மட்டும் சுவாசிச்சு சொல்கிறேன், ஏன்னா காற்று இல்லாமல்னா யாராலையும் உயிர் வாழ முடியாது. காற்றை மட்டும் சுவாசிச்சு சாப்பாடு இல்லாமல் உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்போ அந்த சாப்பாடு நமக்கு வயிற்றுக்குள்ளே போய் நம்மளை உயிரான மனிதராக உருவாக்குது. ரெண்டாவது, உழைப்பதற்கும் சாப்பாடு தான் காரணம். பட்டினியாக இருக்கிறவன் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏன் கடவுளை கூட அவனால் வணங்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம கொடுத்த கடவுளுக்கும் சாப்பாடு கொடுத்த கடவுளுக்கும் நன்றி. அந்த சாப்பாடு நம்மளை வாழ வைப்பதற்காக அந்த சாப்பாட்டுக்கும் நன்றி. ஒரு நிழலை பார்த்து ஒரு ஓரமாக நிற்கிறீங்களா, அந்த மரத்துக்கு நன்றி. எல்லாத்துக்கும் நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருக்கணும், தப்பே கிடையாது. அப்படி நீங்கள் நன்றியில் நீங்கள் நனைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அது சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு திருப்திகரமான வாழ்க்கைய நீங்க நிச்சயமா வாழ்வீர்கள். அப்ப இதை புரிஞ்சு உங்க வாழ்க்கைய நடந்துக்கணும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த நாள்ல இருந்த இந்த வார்த்தைகளை நீங்க உச்சரிக்கணும். கண்டிப்பா அப்படி நீங்க நிச்சயமா உச்சரிப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். எல்லாருக்கும் இந்த நாள் சிறப்பாக அமையணும்னு சொல்லி, யார் யாரெல்லாம் பர்த்டே, கல்யாண நாள், இன்னும் பிற விசேஷங்கள் கொண்டாடுறீங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 சாயிராம்,
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.